வணக்கம்மா.
வணக்கம் அண்ணா.
இந்த பக்தி இலக்கிய சுற்றுல என்ன தலைப்பு?
சிவபுராணம்.
சிவபுராணம் அப்படிங்கிற தலைப்பில் பேச ராஜயாழினி தயாரா இருக்கிறாங்க. உற்சாகப்படுத்த நாங்களும் தயார். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாய் போதியாய் நிற்கும் தில்லை பெருமானின் கருணையால் மானிடராய் நாம் பிறந்துள்ளோம். இந்த உலகத்துல தாவரங்கள் பத்தொன்பது லட்சம், ஊர்வன பதினைந்து லட்சம், தேவர்கள் பதினோரு லட்சம், நீர் வாழ்வன பத்து லட்சம், பறவைகள் பத்து லட்சம், விலங்குகள் பத்து லட்சம், மனிதர்கள் ஒன்பது லட்சம் ஆகிய எண்பத்தி நாலு லட்சம் வகை உயிரினங்களில் மானிட பிறவியை பெற்றுவிட்டால் கடலை கையினால் நீந்தினன் காரியம் கான் என்பார் அருள் நந்தி சிவம் அவர்கள். அதே போல நாம் மானிட பிறவியை பெற்றுவிட்டாலே நாம் நினைத்ததை நடத்த முடியும். தில்லையில ஆனி மாதம் அன்று ஆயில்யம் நட்சத்திரத்தின் அன்று நம் சிவபெருமானே அந்தணர் வடிவில் வந்து மாணிக்க வாசகரிடம், தாங்கள் எழுதிய திருவாசகத்தை நீங்கள் சொல்ல நான் அதை அப்படியே என் ஓலைச்சுவடிகளில் எழுதிக் கொள்கிறேன் என்று மாணிக்க வாசகர் சொல்ல நம்முடைய சிவபெருமானே தன் கைப்பட எழுதியதுதான் திருவாசகம். அப்படிப்பட்ட திருவாசகத்தை எழுதி முடித்தவுடன் நம்முடைய சிவபெருமான் அதில் கையெழுத்திடுகிறார். மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையார் எழுதியது என்று கையொப்பமிடுகிறார். நாம் பேசும்போதோ அல்லது ஒரு புத்தகத்தை எழுதும் போதோ அதில் இருக்கும் அனைத்து கருத்துக்களும் ஏதோ நாம் சொன்னது போலவே எழுதிவிடுவோம். ஆனால் நம்முடைய சிவபெருமான் காப்புரிமை பிரச்சனை ஏதாவது வந்துவிடுமோ என்று நினைத்து முன்பே அதை அப்படி எழுதியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம் எனும் ஐந்தெழுத்து மந்திரத்தில் ஆரம்பித்ததுதான் நம்முடைய சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. நம்முடைய மாணிக்க வாசகர் எழுதியிருக்கிறார், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கடவுளால் முடியாதது எதுவுமே கிடையாதுன்னு சொல்வாங்க. ஆனா கடவுளால ஒன்னே ஒண்ணு முடியாது. அதுவும் நம்ம சிவபெருமானால முடியவே முடியாது. தன்னை வணங்குபவர்களையும் தன்னை போற்றுபவர்களையும் அவரால் பிரிந்து இருக்கவே முடியாது.
என்பதற்காகத்தான் நம் மாணிக்க வாசகர் இம்மை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று எழுதினார். உடனே எல்லாரும் கேட்காதீங்க, மாணிக்க வாசகர் தானே எழுதினாரு, உடனே அவர் நெஞ்சில தான் இருந்திருப்பார் போல, நம்ம கிட்டலாம் முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்களும் சிவபுராணத்தை தொடர்ந்து பொருள் உணர்ந்து ஓதினாலே போதும், சிவபெருமான் உங்கள் நெஞ்சிலும் குடியிருப்பார். சிவபுராணத்தில் முதல் ஆறு வரிகள் வாழ்க எனவும், அடுத்த ஐந்து வரிகள் வெல்க எனவும், அடுத்த எட்டு வரிகள் போற்றி எனவும் முடிகிறது. இது திருவாசகத்தில் ஆறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களை உரியது என்று மிகச் சிறப்பாக விளக்குகின்றது. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீழுற்றேன். இதில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று வீழுற்றேன் என்ற வரி நம்முடைய சிவபுராணத்தில் முப்பத்தி இரண்டாவது வரி. அது நம் மாணிக்க வாசகர் முப்பத்தி இரண்டாவது வயதில்தான் முக்தியடைந்தார் என்பதை சூட்சமமாக சொல்லும். நம்முடைய சிவபுராணத்திலேயே பெயர் சான்று இருக்கிறது. அதுவும் நம் சிவபுராணத்திற்குள்ளேயே இருக்கிறது. நம் சிவபுராணத்தை நம்முடைய சிவபெருமான் தான் எழுதினார் என்பதற்கு நமக்கு சான்றும் இருக்கிறது. நம்முடைய சிவபெருமான் எப்படி இந்த உலகத்தை படைத்தார், எப்படி நம்மளை காத்து கொண்டிருக்கிறார், நம் கயவர்களை எப்படி அழிக்கப் போகிறார் என்பதையும் நம்முடைய சிவபுராணத்தில் மிக தெளிவாக மாணிக்க வாசகர் குறிப்பிட்டிருப்பார். ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் மேரியாய் நின்ற நனைத்துலகும். நம்மை காப்பதற்கு சிவபெருமான் எப்போதும் இருப்பார். தேவர்களுக்கு கூட சில நேரங்கள்ல மறைந்திருந்து அவர் காட்சி கொடுப்பார். ஆனா மனிதர்களாகிய நம்ம எப்பொழுதும் கட்டி போட்டு தன் பக்கத்திலேயே வைத்திருப்பார். எப்படி கட்டி போடுவாருன்னு தானே கேக்குறீங்க. அறம் பாவம் எனும் அருங்கயிற்றால் கட்டியிருக்கிறார். அது என்ன அருங்கயிறு என்று தானே கேட்கிறீர்கள். நம்மை பிரிந்து சிவபெருமானால் இருக்கவே முடியாது. இப்ப யாராவது என்னை கட்டி போட்டுட்டாங்கன்னா இங்க இருந்து யாராவது ஒருத்தர் ஐயோ யாழினி பாவம் அப்படின்னு அந்த கயிறை அறுத்தாவது என்னை காப்பாத்துவீங்க. ஆனால் அருங்கயிறு என்பது யாராலும் அறுக்க முடியாத வினைக்கயிறு. அப்படிப்பட்ட வினைக்கயிறை அறுக்கும் ஒரே ஆயுதம் நம்முடைய சிவபுராணம்தான். சிவபெருமானை நம் வணங்கி சிவபுராணத்தை நாம் ஓத வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம்.
ராஜயாழினி எப்போதுமே கம்பீரமாக தான் பேசுவாங்க. இந்த சுற்றுல நல்ல தலைப்பெடுத்து கம்பீரமாக பேசி நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. சிவபுராணம் நல்ல நிறைய தகவல்கள் இருந்தது. எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா? முதல்ல அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ராஜயாழினி, திருவாசகத்தில் நிறைய பகுதிகள் இருக்குது. அதில் முதல் பகுதியாக வரக்கூடிய சிவபுராணத்தை தேர்ந்தெடுத்ததற்காகவே முதற்கண் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி ஐயா.
சிவபுராணத்திலேயே அத்துணை இனிமையான, செழுமையான, ஆழமான பகுதிகள் உண்டு. அதை கடப்பதே ரொம்ப அரிது. அது வந்து திருவாசகம் வந்து ஒரு கடல், ஒரு தேன் கடல் அப்படின்னா சிவபுராணம் வந்து ஒரு துளி தான். அந்த துளியே நம்மை வந்து பல நாட்களுக்கு ஆண்டு கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்தது அந்த சிவபுராணம். எப்போதும் போல நிறைய பாடல் வரிகளை மேற்கோள் காட்டி சொல்வது, அப்புறம் வந்து ஒரு நிமிர்வோட சொல்வது, அதெல்லாம் உன்னுடைய மிகப்பெரிய பலம். அது வந்து
நன் நன்றி ஐயா.
இந்த மன்றத்தில் முழுவதுமாக வெளிப்பட்டது, தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும். அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. என்னன்னா சின்ன சின்ன குறைபாடுகள் அங்கங்க முதல் முறை எனக்கு தெரிந்து உன்னிடத்தில் நான் கண்டேன் இன்றைய பேச்சில். என்ன அப்படின்னா, நமச்சிவாய என்றுதான் சிவபுராணம் தொடங்குகிறது. திருவாசகத்தினுடைய தொடக்கமும் அதுதான். நீ திருச்சிற்றம்பலம் அது ஐந்தெழுத்து அப்படின்னு சொல்லிட்ட. நமச்சிவாய என்பதுதான் அந்த ஐந்தெழுத்து இல்லையா? ஐந்தெழுத்து மந்திரம் என்பது நமச்சிவாய, அப்படிதான் அதை ஆரம்பிக்கிறார். அதுலேயே நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. அது போக ஆரம்பித்தா நம்ம தொலைஞ்சிருவோம். அந்த மாதிரியான ஒரு பகுதி அது. அப்புறம் அந்த வானியல், அந்த விண்வெளியில் தெரிகின்ற காட்சியை முதன் முதல்ல டெலஸ்கோப்பே கண்டுபிடிக்கப்படாத ஒரு காலகட்டத்தில் மாணிக்க வாசகர் எப்படி சொன்னார் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம். அப்புறம் இன்னும் போனேன் அப்படின்னா, ஒரு தாயின் வயிற்றில் வந்து கரு எப்படி உருவாகி என்னென்ன நிலைகளையெல்லாம் அது கடந்து குழந்தையா வருதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் அதில் இருக்கு. இதெல்லாமும் நீ சொல்லியிருந்தா சிவபுராணம் பேச்சு இன்னும் சிறந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா உன்னுடைய பலம் வந்து நினைவாற்றல், அந்த நீரோடை போன்ற அந்த தொடர்ந்து அந்த இடையறாத பேச்சு, இதையும் கொஞ்சம் சேர்த்திருந்து, ஏன்னா முதல் முறை ஏதோ ஒரு பதற்றம் காரணமாக அங்கங்கே கொஞ்சம் மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால ஒரே பாயிண்ட்டை ரெண்டு மூன்று முறை சொன்ன மாதிரி இருந்தது. மற்றபடி ரொம்ப சிறப்பான பேச்சு. வாழ்க வளர்க. இதே போல அந்த உற்சாகத்தோட ஊக்கத்தோட தொடர்ந்து நீ பயணம் பண்ணணும் என்பது என்னுடைய ஆசீர்வாதம். வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
ஐயா சொன்ன மாதிரி தான் ரொம்ப அழகாக இருந்தது உங்களுடைய பேச்சு. இந்த திருவாசகத்தினுடைய சிவபுராணத்துல அழகான வ- இடங்கள் நிறைய இருக்கு. அதை நீங்க நிறைய மேற்கோள் காட்டியிருக்கலாம். ஏகன் அநேகன் ஒரு ஒன் ஒரு இடத்துலையும் இருக்காரு, பல இடத்துலையும் இருக்காரு. ஆச்சரியம் இல்லை?
ஏகனாகவும் இருக்கார், அநேகனாகவும் இருக்கார். இப்படி நிறைய இடங்கள். கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்து அடியார் சிந்தையுள் தேனூறி நின்று. என்ன ஒரு ரசனை! சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர். கடைசியா முடிக்கிறார்ல, சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்ற. இப்படி ஒவ்வொரு இடங்களை நீங்க அதை தொட்டு காமிச்சிருந்தீங்கன்னா இன்னும் அழகா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, கொஞ்சம் பதட்டமும் தடுமாற்றமும் அதை தவிர்த்துருங்க. அது ரொம்ப எதுக்கு பதட்டப்படணும்? என்ன நம்ம இதை தப்பா சொல்லிடுவோமோன்றதுனால பதட்டம் வர்றதில்ல. நம்ம சொல்றதை சொல்லிடுவோம், எப்படினாலும். கேட்கறது கேட்காத அவங்களோட விருப்பம். நம்ம பதட்டம் இல்லாம சொல்லுவோன்ற இப்ப என்ன வந்தது? அதனால அதை ரொம்ப எப்பவுமே தடுமாற்றம் இல்லாம சொல்லுங்க. சரியா? வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி.
அருமை.
இரண்டு நடுவர்களுமே சின்ன சின்ன மாற்றங்களை அடுத்து நீண்ட தூரம் பயணிக்க தேவையான விடயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு. நம்பிக்கையோட காத்திருங்க நிறைவு வரைக்கும். முடிவு என்னங்கிறத நிறைவுல தெரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.